தமிழ் இலக்கிய மன்ற கவிதை போட்டி அனைவருக்கும் சமத்துவம்.
ஒளிரும் உலகில் ஒற்றுமை வேண்டும். ஒவ்வொருவரும் சமநிலை கோர வேண்டும். ஒளிரும் உலகில் ஒற்றுமை வேண்டும். ஒவ்வொருவரும் சமநிலை கோர வேண்டும். ஒப்புமையின்றி உயர்வுகள் தேட ஒன்றிணைந்து உறுதியாய் சேர வேண்டும். ஒப்புமையின்றி உயர்வுகள் தேட ஒன்றிணைந்து உறுதியாய் சேர வேண்டும். உணர்வுகளால் உலகம் மலர, உண்மையுடன் உரிமை பிறக்க. உணர்வுகளால் உலகம் மலர, உண்மையுடன் உரிமை பிறக்க. உலகம் ஒரு குடும்பம் என உணர்ந்து நாம் முன்னேற வேண்டும். உலகம் ஒரு குடும்பம் என உணர்ந்து நாம் முன்னேற வேண்டும்.
மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.